ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து காலையில் தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து மதியம் நான் என்னென்ன வேலைகள் செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்து ரொம்ப அதிகமாக பெய்யலை, வந்து ஒரு நார்மலாக கொஞ்சம் தூத்தலாகவே இருந்துச்சு. அதனால் வந்து கொல்லையெல்லாம் கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே கூட்டியாச்சு அப்படிங்கிறனால லைட்டாக தான் குப்பை கிடக்கு. இருந்தாலும் வாசலில் கிடந்தா நமக்கு வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு கசகசன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை வாசல் எல்லாத்தையுமே நான் இப்போ தான் மழை வரும்போது கூட்டினேன். இந்த துணியெல்லாம் காலையிலேயே மாமா வந்து துவைச்சி போட்டு போயிருந்தாங்க. இது எல்லாத்தையும் மழை வரும்போது உள்ளே போட்டுட்டு இப்போ மதிய டைமில் எடுத்து வெளியில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாத்திரம்லாம் இப்போ தண்ணி அடித்து கழுவிட்டேன். காலையில் கழுவலை, அதனால் வந்து இப்போ தான் கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து விறகு அடுப்பில் வந்து ஒலை வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி வந்து 1:30 ஆகுது. மழை இப்போ தான் நின்றுச்சு, அதனால் வந்து இப்போ தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அடுப்பு வந்து இப்போ எரிஞ்சிட்ருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மழை தண்ணி வந்துருந்துச்சு. எல்லாத்தையும் நம்ம வந்து கூட்டி தள்ளிட்டோம். கொஞ்சம் தான் கூட்டியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் கூட்டணும். எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வந்து கூட்டி தள்ளிடலாம். எல்லாத்தையும் கூட்டி தள்ளிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டி தள்ளியாச்சு. இப்போ வந்து ஒலை வந்து காஞ்சிடுச்சு, காயிற கட்டத்தில் தான் இருக்குது. இங்கே என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ரசம் தான் வைக்க போகிறோம். ரசம் வைக்கிறதுக்காகவும் புளியும் உப்பும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து அரிசியை களைஞ்சிட்டு வந்து போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து இப்போ போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து களைஞ்சி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், அரிசி போட்டுட்டேன். மழை டைமில் விறகு அடுப்பு தானே, அவ்வளோவா எரியாது. இப்போ வந்து விறகு அடுப்பை வந்து நம்ம எரிய வச்சுக்கலாம். நல்லா எரிய ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு எரிய வச்சாச்சு. அடுப்பு வந்து நல்லா விறக வச்சு நல்லா ஊதி எரிய வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து இப்போ ரசம் வைக்கிறதுக்கு பூண்டு, ஜீரகம், மிளகு வந்து நசுக்கிக்கலாம். மழை வந்ததுனால ரொம்பவே லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நம்ம வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ரசம் தான் வைக்கிறோம். அதனால் ரசத்துக்கு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகு போட்டு கொஞ்சமாக தண்ணி லைட்டாக ஊற்றி நச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நல்லா நச்சு எடுத்துக்கலாம். ரசம் வைக்கிற வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீடியோ வந்து எடுக்க முடியல. இப்போ வந்து நான் ரசம் வச்சுட்டேன். ரசம் வச்சுட்டு எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு, சும்மா உருளைக்கிழங்கு மட்டும் நறுக்கிட்டு அதில் வந்து காரத்தூள் போட்டு பூண்டு நசுக்கி போட்டு வச்ச எப்படி சொல்கிறது, ரசத்துக்கு தொட்டுக்க இது தான். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா பயிறு துவையல். இங்கே பாருங்கள், பயிறு துவையல் இது. பயிரை வந்து வறுத்துட்டு அப்புறம் ரெண்டு பூண்டு பல்லும் ஒரு பட்டை மிளகாயும் வச்சு அரைச்ச பயிறு துவையலும் சாப்பாடு எல்லாத்தையும் வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்திருக்காங்க. அவங்களுக்காக நான் டீ போட்டிருக்கேன். டீ வந்து கொதிச்சிட்ருக்கு. அம்மா இந்த உட்காந்துருக்கிறவங்களுக்கு தான் வந்து நான் டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த துணியெல்லாம் நான் காலையிலேயே துவைச்சது. வாசல்லாம் வந்து இப்போ தழை கொட்டிடுச்சு. இது வந்து சாயந்தரமாக வந்து கூட்டணும். நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து டீயை வடிகட்டி நாங்கள் குடிக்க போகிறோம். ஏன் வந்து சமைக்கும் போது வீடியோ எடுக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. அவங்க ரொம்ப அழுகிறதுக்குள்ளே நம்ம சமைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரசரன்னு சமைச்சிட்டேன். அதனால தான் வீடியோ எடுக்க முடியல. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப thank you friends. Bye.